பல நாட்களுக்கு பிறகு, ஆறு ஏழு நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு தான் எங்களுடைய ஆட்கள் வந்து தொழிலுக்கு இறங்க போயினோம். அதுக்கு இன்றைக்கு எல்லாரும் அந்த கொட்டில்கள் எல்லாம் கடலோட போயிட்டு அப்போ அதால் புது கொட்டில்கள் போட்டு எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க. இன்றைக்கு பின்னேரம் தொழிலுக்கு போ போயினோம். ஓ பாருங்கோ, வாடிகள் எல்லாம் கடலோட போய் இப்போ புதுசாக தடிகள் எல்லாம் விலைக்கு வேண்டி வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க. கொட்டில் போட்டு கொண்டிருக்கணும். அண்ணா தடி ஒன்று என்ன விலை? என்ன எழுநூற்றம்பதோ? இருநூற்றம்பது ரூபாவா? பாருங்க இந்த பாருங்க தடி ஒன்று இருநூற்றம்பது ரூபா. எவ்வளோக்கு வேண்டியல்? ஏழாயிரம் ரூபாய்க்கு வேண்டி இருக்கணும். இனி இதுக்கு கிடுகு. அப்போ எத்தனை நாள் எப்படி தொழில் போக போறீர்கள்?
நாங்கள் இன்றைக்கு நாலு அஞ்சு நாள் அப்புறம்
ஆ, இன்றைக்கு தான் நாலு தொழில பிறங்க போறீர்கள்.
இன்றைக்கு தான் நாலு தொழில் இறக்கப்புறம் இந்த இதை முடிச்சு கொண்டு
ஆ, அப்போ என்ன வாடியல் திருத்தி கொண்டு இருக்கிறீங்களோ?
வாடிகள் போட்டுவல் இன்ஜின்கள் எல்லாம் கழுவி துப்புரவாமாயவனை கும்பிட்டு எங்களோட சிரமதானம் நடந்து கொண்டிருக்குது. எம்பெருமான் இந்த இது இன்றையோட எல்லாம் அலுவல் முடிக்கணும். நான் சொல்லியிருக்கு, இறங்கினால் பெண் இதுவரை ஒன்றும் செய்ய இயலாது.
பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு போட்டுகள் வந்து நாளுக்கு இறங்க போகுது. இன்றைக்கு தான் பொங்கலோட தொழில் நிப்பாட்டி வெளியில கோயில் அவசரம் போட்டு நாங்கள் நாளுக்கு இறங்க போகுது தொழில். பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டுகள் எல்லாம் இறங்கப்படுது. இப்போ ஒரு ஒரு ஓட்டா இறக்கின இறக்கி விலையெல்லாம் ஏற்றி போட்டு
ஆ கொஞ்சம்.
பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த மாட்டு சாணியை வந்து கரைச்சி வந்து தொளிக்கிறது. ஏனென்றால் இந்த குற்றம் குறைகள் வந்து நீங்கணுமன்றதுக்காக மீனவர்கள் வந்து கூடுதலாக அந்த மாட்டு சாணத்தை தான் கரைச்சி தொளிச்சு தன்றது. பண்ணிட்டு இப்போ நாங்கள் கோயிலை கும்பிட்டு போட்டு இந்த எந்த கோயிலை நாங்கள் ஈடுபாடாக இருக்கிறோமோ அந்த கோயிலில் பத்திரிகையில் வந்து முன்னாடி அந்த போட்டு தலைப்பு அந்த அணியம்னு சொல்கிறோம், அதில் வந்து கட்டி போட்டு மஞ்சள் தண்ணி மற்றது தீர்த்தம் கோயில் தீர்த்தங்கள் அதுகளை வந்து நாங்கள் தொளிக்கிறது. தொளிச்சு போட்டு நாங்கள் வந்து இப்போ இந்த பூஜையெல்லாம் செஞ்சு தண்ணி போட்டு தான் தொழில் தன்றது. பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வலையில தான் வந்து ஏற்றி நம்ம பாருங்க, அந்த விலையன்னு சொல்கிறது. இது வந்து அரைக்குட்டியான் விலைன்னு சொல்கிறது. இப்போ இன்றைக்கு எங்களை இதுலேருந்து அஞ்சு போட்டு இந்த தொழிலுக்கு போகுது. இன்றைக்கு தான் நாளுக்கு தைப்பொங்கல் முடித்து நாங்கள் இன்றைக்கு தான் நாளுக்கு வந்து இறக்கி தொழிலுக்கு இப்போ. இரவுக்கும் போட்டுகள் போவோம், சூட தொழில் அது இதுன்னு சொல்லி போவோம். இதான் எங்களுடைய இது. பாருங்க, வந்து ஒரு சின்ன பையன் வந்து அப்பாவோட வந்து எப்படி தேப்பனை தொழில் அனுப்புறதுக்காக வந்து எப்படி உதவிக்கு வந்து நின்று செய்கிறாருன்னு பாருங்க. அவர் தொழில் போகிறதில்ல ஆனால் செய்கிறது.
இப்போ நாங்கள் சாம்பிராணி குச்செல்லாம் கொளுத்தி தண்டி புகை காட்டி ஒரு தெய்வத்துக்கு நிகராக நாங்கள் ஒரு தெய்வத்தை எப்படி வழிபடுவோமோ அப்படித்தான் எங்கள் தொழிலை வந்து நாங்கள் மதிக்கிறது. அதால் தான் எங்களோட தெய்வத்தை எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி எங்களோட தொழில் என்ன இதுதான் எங்களுக்கு உழைச்சி தாரது. அப்போ எங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு உழைச்சி தார ஒரு தெய்வம் தான் இது. அப்போ அதுக்கு நாங்கள் வந்து அது இப்போ பத்தி குச்சிகள் கொளுத்தி பிள்ளையார் பிடிச்சி பேருங்க அருகம்புல தொழிலே எங்களோட தெய்வம் என்று சொல்வார்கள். அதை மாதிரி தான் தொழிலை மதித்து நாங்கள் தொழிலுக்கு போகிறது. நன்றி. வீடியோ பார்த்த உறவு நன்றி. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.